டேய், உங்களோட தலைவரை போட்டு நான் செஞ்சேன்னா பப்ளிக் எல்லாருக்கும் தெரியும்.
ஆஹ்
முனி தான் செஞ்சேன்னு சொல்லி. நீங்க நான் உங்களோட தலைவர், நான் மதத்தை செய்யல.
இங்க பாருங்க,
இது every one knows well. Okay
தலைவரோட வீடியோ போட்டோஸ் தான் போட்டு வச்சுக்கொண்டு புண்டாம அவனே. அவ பொட்டியோன்னு உன்னை கொட்டை அறுத்துண்ட வாயில அடிப்பேன் புண்டை. அவ பொட்டியோன்னு உன்னை கொட்டை அறுத்துண்ட வாயில அடிப்பேன் புண்டை. அவ பொட்டியோன்னு உன்னை கொட்டை அறுத்துண்ட வாயில அடிப்பேன் புண்டை.
புண்டாம புண்டாம கதைக்கு ஊர்ல மத்தவரை வந்து கேட்டு கதைக்கிறீங்க.
அடுத்தவன்கிட்ட போ, ஊம்புல எல்லாம் இங்க வரக்கூடாது. ஆம்பளைனா ஆம்பளை மாதிரி இருடா. நீ எல்லாம் பொம்பளைக்கு அடியில வந்தாளுங்க கவுத்து கடியால.
டார்லிங், நான் டிக்டாக்ல டார்லிங் நீங்க சொல்லுங்க டார்லிங், நான் டிக்டாக் எத்தனை வருஷமா இருக்கேன் டார்லிங்? நான் எத்தனை மாசமா இருக்கிறேன் டார்லிங்?
உம்
என்னோட இயர்ஸ் எத்தனை எத்தனை மாசமா இருக்கேன் சொல்லுங்க. அது சொல்லுங்க முதல்ல.
நீங்க இப்ப கிட்டத்தட்ட ஒரு டூ இயர்ஸ் இருக்குமா வந்து? இவன ஒரு பொண்ண மூஞ்சி, அடே அடே கொஞ்சம் இருங்க முனி, பொண்ணேமாய் மூஞ்ச வச்சு கொண்டு கொண்ட கம்பி மாதிரி இருக்க கொண்டு புண்டை, நீ வீரவாசனம் புண்டை பேசுறியா பொம்பளை கிட்ட?
யார் நானா வந்து டார்லிங் இன்னும் ஒன் இயர் ஆகலடா. நானும் முட்டை கோசம்
அகப்பட்டு கொட்டை வந்து கையாலே பிச்சை அடிப்பேன் புண்டாம அவனே. பொன்னையமாய் இருந்து கொண்டு அவனும் மூஞ்சி புண்டையும் அடே பூனமாய் இருந்து கொண்டு நீங்க எல்லாம் புலின்றீங்களே. எங்க போயிட்டு sri lanka இறங்குங்க பாப்பண்டா. உங்களுக்கு உங்களோட கொட்டை நேரம் நிக்குதுன்னா sri lanka ல இறங்கி சிங்கள ராணுவத்தோட மோதி பாருங்க. முதுகெலும்பிலாம் புண்டை எல்லாம் ஓடி வந்து போட்டுட்டு சிங்களவனுக்கு பயந்துல ஓடி வந்தது. நீங்க எல்லாம் புலிக்கு பயந்து எல்டிடிக்கு பயந்து தான் ஓடி வந்தது. இங்க வந்து ஓக்க வரக்கூடாது எங்க கிட்ட. நாங்க கொழும்பானதுக்கு எங்களுக்கு ஹிஸ்டரி தெரியும்.
என்ன போட்டா நான் வரவே மாட்டேனா, குஷுவாலையும் கவனிக்க மாட்டேனா. சரி, என்ன படைச்ச என்ன படைக்கிறது உதவியா இருந்த இந்த கடவுளை வந்துகிட்டு நீங்க செய்வீங்களா இருந்தா நான் இந்த கடவுளை எல்லாம் செய்ய மாட்டேனா. எனக்கு எங்க அடிச்சா எப்படி வலிக்கும் தெரியும் எனக்கு, அது மட்டும் நான் செய்வேன் நான். இது ஒட்டுமொத்த தமிழனுக்கும் என்ன பார்த்து தெரியும், ஜெர்மனி யாருன்னு தெரியும், முனி யாருன்னு தெரியும் எல்லாருக்கும். That's all, அவ்வளவுதான்.
இப்ப நாங்களும் செஞ்சிருக்கல. இவன்களுக்கெல்லாம் இவன்கள ஒரு ஈன இவன்களுக்கெல்லாம் அரசாங்கத்துக்கு எனக்கிட்ட இருக்கணும். நான் வேலை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், நான் சொல்ல மாட்டேன். நான் அமைதியா வேலை செஞ்சுட்டு ஓரமா இருந்து பாக்குற ஒரு ஆள்.
ஆ
விளங்குதா?
பார்த்தேன் பார்த்தேன்.
என்ன தெரியுமா பண்ணணும்? இவன்களுக்கு அகதின்ற அந்தஸ்து கூட ஒரு நாட்டிலையும் கொடுக்க கூடாது தமிழீழத்தை சேர்ந்த ஆம்பளைங்களுக்கோ பொம்பளைங்களுக்கோ.
பிச்சை எழுதணும், பிச்சை எழுதணும்.
ஏன்னா இதுக்குள்ள வந்து பண்ற அட்டகாசம் சரியா தானே சிங்களம் அடிச்சிருக்கிறான். இவன்கள்கிட்ட கொடுத்தா எழுதி எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி போடுடா, எந்த புண்டைக்கு நான் பயம் இல்ல. எழுதி எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி போடுடா, எந்த புண்டைக்கு நான் பயம் இல்ல. எழுதி எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி போடுடா, எந்த புண்டைக்கு நான் பயம் இல்ல. ஏன்னா நான் பேசுறது சத்தியமும் உண்மையும். விளங்குதா? அந்த பயம் இருக்கணும். விளங்குதா? கொழும்பான்னு என்னைய பார்த்து பயப்படுற அந்த பயம் அப்படி பேக்காயில இருக்கணும். கதறணும், சுஜிக்கூல் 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 கொழும்பான் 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 கொழும்பான்னு. விளங்குதா உங்களுக்கு? ஏன் அகதியா திரியுறீங்கன்னு ஒரு நாடு இல்லாம அன்னைக்கு நான்சி கூட ஒரு பேக்காயில பார்த்தேன் பேசியிருக்கா. அடே உனக்கு நாடு இருக்கான்னு கேட்டிருக்கா. சரியா தான் பேசியிருக்கா. குடிக்காரியா இருந்தாலும் தெளிவா பேசியிருக்கிறா. அடே எங்களுக்கு நாடு இருக்கு, இது இருக்குதுன்னு.
உன்னை எனக்கு ஓக்குறதுக்கு நீ உன்னை அம்மாட புண்டையால திருப்பி பிறந்து வரணும்.
ஆ
முடிஞ்சா பிறந்து வா, அதுக்கெல்லாம் நான் கிளவி ஆவிடுவேன். அடே இப்ப சொல்றேன்டா, தமிழெல்லாம் கிடைக்காது, முடிஞ்சா ஓத்து பாரு குஞ்சு போல. அடே அடே இப்ப சொல்றேன்டா, தமிழெல்லாம் கிடைக்காது, முடிஞ்சா ஓத்து பாரு குஞ்சு போல. அடே அடே இப்ப சொல்றேன்டா, தமிழெல்லாம் கிடைக்காது, முடிஞ்சா ஓத்து பாரு குஞ்சு போல.
நான் நிறைய கதைக்காம இருக்கிறேன்.
என்ன சொன்னா தமிழில கொஞ்சம் இருக்க முடியும்.
நீங்களும் ஒரு தமிழுல பொண்ணுங்க சுஜிதாலி கிரியே.
இல்ல இல்ல, ஈழத்தை தப்பா கதைச்சா ஈழ பொம்பளைல வேஷம்னு சொன்னா. அடே தமிழில சரக்குன்னு பாட்டு வந்துச்சு, என்ன ஓத்திங்களா அந்த நேரம்? போயிட்டு நிப்பாட்டுங்களேன்டா.
ம்.
திருப்பி ஒரு prabhakaran இந்த உலகத்துக்கும் இல்ல, விளங்குதா? நீங்க எல்லாம் அந்த இடத்துக்கே திருப்பி அண்டவே முடியாது.
ஓ.